டேமேஜான நரம்புகளெல்லாம் பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் சீந்தர் கொடியில் உண்டு அப்படின்றது இங்கே இருக்கிற விசேஷம். ஆக ஒவ்வொருத்தரும் இந்த மருத்துவ முறைகளை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிலர் சீந்தர் கொடியை புகை வடிவில் உடம்புக்கு எடுத்து தன் நோயை தீர்த்தாங்க. சிலர் அதே சீந்தர் கொடியுடைய இலைகளை, சீந்தர் கொடியுடைய தண்டுகளை பயன்படுத்தி தன் நோயை தீர்த்துக்கிறாங்க, தன்னுடைய ஆயுளை விருத்தி செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம், அதிகமாக்கிறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த இலையை எடுத்து
அந்த சர்க்கரை நோயின்றது நேராக இன்சுலினை பாதிக்காது. இன்சுலின்லேருந்து உடம்புல போய் ரத்தத்தில் கலக்கும்பொழுது நீர்மத்தை உள்ளே போகக்கூடிய நீரோட நீரை நீரை கெடுத்துடுது. அதனால் கால்களில் புண் வர்றது, கைகளில் புண்ணு வர்றது, உடம்புகளில் புண்ணு வர்றது, பெரும்பாலும் கால்களை தாக்கும். அதே மாதிரி கண்களில் மறைக்கிறது, ஏன்னா கண்கள்லாம் நீரில் இயங்குறது, இந்த கண்களை மறைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நோய்களை உருவாக்கி கொடுத்துரும். அந்த மாதிரி பக்க நோய், பக்கவாட்டு சைடு எஃபெக்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தை சுகர் கொடுக்கும். அந்த பக்கவாட்டு நோய்களை நீக்கிறதுக்காக மேற்சொன்ன சீந்தற்கொடி, மிளகாய்.